ராமநாத அர்ச்சுனா தொடர்பாகவும் மற்றும் இந்திய பயணங்கள் மேற்கொண்டிருக்கும் தமிழ் தேசிய கட்சிகள் தொடர்பான விசேட கருத்துக்களை பகிர இருக்கின்றோம். முதலாவதாக ராமநாத அர்ச்சுனா அவர்களுக்கான விசேட பாதுகாப்புகள் தொடர்பான கருத்துக்கள் இருக்கின்றன. தமிழ் தேசிய கட்சிகளுடன் சேர்ந்து பயணிக்குமாறும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. தொடர்பாக கிடைக்கப்பெற்ற செய்திகளின் தொகுப்புகளை பார்ப்போம். கொழும்பில் நடைபெற்ற ஒரு வீடியோ தொகுப்பொன்று தற்சமயம் வைரலாகிக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே கொழும்பு யாழ்ப்பாணம் என்று தனியாக பயணங்களை மேற்கொண்டிருக்கும் ராமநாத அர்ச்சுனா தனக்கு விசேட பாதுகாப்புகள் வேண்டுமென்று பாராளுமன்றத்தில் முதல் கோரிக்கை வைத்திருந்தார். தனியாக பயணம் செய்கின்றார், அவருடைய பாதுகாப்புகள் இல்லை. பெரும்பாலும் அவர் எதிர்க்கட்சிகளுடைய எதிர்ப்பையும் சம்பாதித்திருக்கின்றார். இதே நேரத்தில் தமிழ் கட்சிகளுடைய எதிர்ப்பையும் சம்பாதித்திருக்கின்றார். அதே நேரத்தில் வடமாகாணங்களில் நடக்கும் அபிவிருத்தி குழு கூட்டங்களிலும் நிறைய கேள்விகளை அரசாங்க சார்பாக கேட்டு அதிலும் எதிர்ப்பை சம்பாதித்திருக்கின்றார். இதனால் அவருக்குரிய எதிர்ப்புகள் அதிகமென்றே சொல்ல வேண்டாம். சமூக வலைத்தளங்களில் ராமநாத அர்ச்சுனாவுக்கு ஆதரவான குரல் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அடித்தட்டு மக்களுடைய குரலும் ராமநாத அர்ச்சுனா கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றார். ஆனால் அரசாங்க ஊழியர்கள், அரசாங்க செயற்பாடுகள், தமிழ் கட்சிகள், எதிர்கட்சிகளுடைய செயற்பாடுகள் இவருக்கு எதிராகவே காணப்படுகின்றன. பாராளுமன்றத்தில் கூட 3 அல்லது 4 தடவைகள் எழுந்து எனக்கு நேரம் தரும்படி கேட்டிருந்தார். அதற்குரிய நேரத்தை கூட எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ மற்றும் சபாநாயகரோ அவருக்குரிய நேரங்களை ஒதுக்கி கொடுக்கவில்லை என்பதும் மனம் வருந்தத்தக்க செய்திகளில் ஒன்றோ. முதலாவது, ராமநாத அர்ச்சுனா பாதுகாப்பற்ற பயணங்களை மேற்கொள்கின்றார். கொழும்பு யாழ்ப்பாணம் அவருடைய பாதுகாப்பற்ற பயணம் ஒரு உதவியாளர் கூட இல்லை. பாராளுமன்ற உறுப்பினருக்கு உதவியாளர் ஒருவரை இணைத்துக் கொள்வதற்குரிய அனுமதி இருக்கின்றது, உரிமையும் இருக்கின்றது. இதே நேரத்தில் அவருடைய தனிப்பட்ட பாதுகாப்புக்கென்று ஆயுதங்கள் கூட கேட்கலாம். ஆனால் கேட்டும் இருக்கின்றார், இன்னும் கொடுபடவும் இல்லை. இதே நேரத்தில் ராமநாதா அர்ச்சுனா அவர்கள் அவருடைய பொறுமைகளையும் சமூக வலைத்தளங்களில் வெளியிடப்படும் வீடியோ பதிவுகளையும் மிக குறைக்க வேண்டிய கட்டாய நிர்பந்தத்தில் இருக்கின்றார். உதாரணத்துக்கு 1999ஆம் ஆண்டு காலப்பகுதி வடகிழக்கு மாகாணங்கள் யாருடைய ஆட்சியில் இருந்தா என்று அனைவருக்கும் தெரிந்த விடயம். அந்த காலகட்டத்தில் 1999ஆம் ஆண்டு ஒரு நாள் காலை 9 மணியளவில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் தமிழீழ விடுதலை புலிகளின் முகாம் ஒன்றில் தமிழீழ விடுதலை புலிகளின் புலனாய்வுத்துறை பொறுப்பாளர் பொட்டு அம்மான் சந்திப்பதற்காக தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அங்கு வந்திருந்தார். அப்போது பொட்டமான் நித்திரையில் இருந்து எழவில்லை. அப்போது பொட்டமானின் முகாமில் நின்ற போராளிகள் சங்கடமாக இருந்தது. இதனை எப்படி தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தலைவரிடம் எப்படி சொல்வது என்றும், இன்னொரு புறம் நித்திரையில் இருக்கும் பொட்டமானை எப்படி எழுப்புவது என்றும் இருந்தது. தலைவரிடம் விடயம் போக போராளி ஒருவரால் அம்மான் நித்திரையில் இருக்கின்றார் என்று கூறப்பட்டது. தலைவர் அந்த போராளியிடம் சொன்ன விடயம், நான் காத்திருந்து சந்திப்பேன், நீங்கள் அவரை எழுப்ப வேண்டாம், இரவு வேலைப்பளு காரணமாக தாமதித்து நித்திரைக்கு சென்றிருப்பார் என்று கூறி பொட்டமான் நித்திரையிலிருந்து எழும்பும் வரை காத்திருந்து பின்னரே அவரை சந்தித்து சென்றார். இதிலிருந்து தலைமைத்துவ பண்புகளை அனைவரும் படிக்க வேண்டிய தருணத்தில் நீங்கள் இருக்கின்றீர்கள். இது வரலாற்று பதிவும் கூட. அவை ராமநாதா அர்ச்சுனா அவர்கள் பெருந்தன்மையுடன் விட்டு கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றார். நட்டம் ஒன்றுமில்லை, நல்ல மனிதன் என்ற தகுதிதான் கருத்துக்களில் மக்களை வழிநடத்த உதவி செய்யும். அவை பாதுகாப்பாக இருங்கள், நீங்கள் சமூகத்துக்கு தேவை. இதே நேரத்தில் தமிழ் கட்சிகள் கூட பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருப்பதாக அறிய முடிகின்றது. தமிழ் கட்சிகளுடன் சேர்ந்து இயங்குவதற்கும் தமிழ் கட்சிகளை ஒருங்கிணைப்பதற்குமான நடவடிக்கைகள் மறைமுகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் தமிழ் இனத்துக்காக, தமிழ் ஈழத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக சகல தமிழ் கட்சிகளையும் ஒன்றாக இணைக்கின்றார்கள். நான் போகவில்லை என்று திட்டத்தெளிவான ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்கின்றார் ராமநாத அர்ச்சுனா அவர்கள். ஏன் இவர்கள் ஒன்றாக சேர்க்கின்றார்கள் என்ற கேள்விகள் இருக்கின்றது. கடந்த ஆட்சி காலத்தில் 2002ஆம் ஆண்டு கால பகுதியில் தமிழ் கட்சிகள் அனைத்தையும் ஒன்றாக ஒருங்கிணைத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அதனூடாக பாராளுமன்ற தேர்தலின் அடிப்படையில் 21 அல்லது 22 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரலாற்றில் முதல் தடவையாக பாராளுமன்றம் சென்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு தமிழ் கட்சிகளை யாரும் ஒருங்கிணைக்க முடியாத துர்ப்பாக்கிய நிலைமையில் இருக்கின்றனர். காரணம், தமிழ் கட்சிகள் அனைவரும் பிரிந்தே இருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழர்களுக்கு துரோகம் இழைத்த கட்சியினர் இப்போது மக்களால் புறக்கணிக்கப்பட்டு இருப்பதால் மக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் ஒன்று சேர்ந்து எதை செய்ய விளைகின்றார் என்பது மக்களுக்கு நன்றாகவே தெரியும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் இலங்கையில் தேர்தல் கால பகுதியில் இதுபோன்று ஒன்று சேர்வார்கள், உடனே அடித்து கொண்டு பிரிவார்கள். இது ஒவ்வொரு காலமும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இருந்து பாருங்கள், இவர்கள் ஒன்றாக கூடி அடிபடுவார்கள், கடைசி மட்டும் ஒரு முடிவுக்கு வர மாட்டார்கள். நீங்கள் மாகாண சபை தேர்தலில் அக்கறையிடுங்கள். ஒற்றுமை மாதிரி காட்டத்தான் ஒன்று கூடல் என்ற அடிப்படையில் அவர்கள் கட்சிகளை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். நடந்து முடிந்த மாகாண சபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தல்களில் ஆசனங்கள் பேரம் பேச ஒன்று சேர்ந்தார்கள். வழமை போல் தமிழர்களுக்கு எப்பவும் நாமந்தான். எப்போதும் எதையும் மக்களுக்கு தெரியப்படுத்த மாட்டார்கள். இப்ப மட்டும் ஒற்றுமையாக மக்களுக்கு பகடக்காயாக காட்டுகின்றார்கள். எல்லாம் மக்களை ஏமாற்றி விட்டை மக்களினியும் ஏமாற மாட்டார்கள். என்ன செய்கின்றார்கள் என்று மக்களுக்கு மறைப்பதுதான் இவர்களின் ஊழலே. ஆண்டாண்டு காலம் ஏமாத்தி வித்தை.
கடந்த 75 வருட கால நாடாளுமன்ற அரசியல் வரலாற்றில் தமிழினம் சந்தித்த இன்னல்களுக்கு சிங்கள பௌத்த இனவாத தலைவர்கள் மட்டுமல்ல, அவர்களோடு திருமரபில் ரகசிய கூட்டு வைத்திருந்த தமிழ் தலைவர்களும் காரணங்களில் ஒன்றோ. காலத்தின் தேவை கருதி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நடத்திய சவப்பெட்டி போராட்டம் யாருக்காக? தமிழ் மக்களுக்காக. இதன் விளைவுகள் என்ன? சிங்கள ஆட்சியாளர்கள் ஏன் இதை அனுமதித்தார்கள்? இது ஒருபுறம் இருக்க, தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் மறுவாழ்வுத்துறை ஏற்பாட்டில் அயலக தமிழர் தினம் 2025 நிகழ்வுகள் எத்திசையும் தமிழன் எங்கே என்ற துணைப்பொருளில் சென்னை நத்தம்பாக்கம் மத்திய வர்த்தக மையத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அழையா விருந்தாளியாக சுமந்திரன், சாணக்கியன் ஆகியோர் சென்றனர். உத்தியபூர்வ அழைப்பு குறிப்பாக ஸ்ரீதரன், சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் செல்வன் அடைக்கலநாதன் போன்றோருக்கு உத்தியபூர்வமான அழைப்புகள் வழங்கப்பட்டிருந்தது. அழையா விருந்தாளிகளாக முதல் நாளே சென்றனர் சாணக்கியனும் சுமந்திரனும். ஸ்ரீதரன் அடுத்த நாள் பயணங்களை மேற்கொண்டார். விமான நிலையத்தில் பல்வேறு சிக்கல்களையும் எதிர்கொண்டார். விமான நிலையத்தில் கடும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டதாக அங்கிருக்கின்ற குடிவரவு அதிகாரிகள் சொன்னார்கள். அதன் பிறகு மிக நீண்ட விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த நீண்ட விசாரணைக்கு ஒத்துழைப்பும் வழங்கியிருந்தார் ஹக்கீம் அவர்களும். ஹக்கீமும் பல்வேறு பிரயத்தனங்களை மேற்கொண்டு அவருடைய பயணத்தடையை முழுமையாக நீக்கியிருந்தார். திரைமறைவில் இந்த பயணத்தடை எதற்காக கொண்டு வரப்பட்டது என்ற ஐயம் இருக்கின்றது. குறித்த பயணத்துக்கு அனுமதிக்க முடியாதென்ற அடிப்படையில் நடைபெற்ற நீண்ட விசாரணையின் போது இந்திய பயணத்துக்கு வருகை தந்த முன்னாள் அமைச்சர் ஹக்கீம் அவர்கள் பல்வேறு பிரயத்தனங்களை முன்னெடுத்ததன் அடிப்படையில் ஸ்ரீதரன் இந்தியா செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தார். நிகழ்வுக்கு இலங்கையிலிருந்து உத்தியபூர்வமாக அழைப்பு விடுக்கப்பட்ட பெயர்களில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தமிழகம் செல்வதற்கு விமானியம் சென்றார். சிஐடி பயணத்தடை விதித்தனர். ஆகவே விமானி அதிகாரிகள் தடுத்து வைத்தனர். சூத்திரதாரி யார் என்பதை நீங்களே அறிந்து கொள்ளுங்கள். அத்தோடு அழையா விருந்தாளிகளாக சென்ற இருவரும் மேடையில் அமர்வதற்கு ஒதுக்கீடு இல்லை. மீண்டும் சர்ச்சையில் சிக்கியிருக்கின்றார் சாணக்கியன். சுமந்திரன் மக்களால் ஒதுக்கப்பட்ட நிலையில் மீண்டும் சர்ச்சையில் சிக்கியிருக்கின்றார் சாணக்கியன். இந்த விழாவுக்கு வருகை தந்திருந்த ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது என்றால் ஏன் விசேட அழைப்பாளர் என்ற பெயரில் இன்றைய தினம் அழைக்கப்பட்ட பார்வைகள் சந்திப்பில் தமிழக முதல்வர் படம் எடுத்துக்கொண்டதாகவும் செல்வன் அடைக்கலநாதன் முகநூல் பதிவில் இட்டிருக்கின்றார். இதிலிருந்து நாம் திட்ட தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டிய அரசியல் ரீதியான விடயங்களை பார்த்தால் தமிழ்நாட்டில் சீமான் தங்களின் அரசியலுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதனால் திமுக திராவிட கட்சி இலங்கையிலிருந்து அழைக்கப்பட்ட தமிழ் அரசியல்வாதிகள், பேரம் பேசும் தமிழ் அரசியல்வாதிகள், ஒருவர் மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவர், மற்றவர் சிங்கள அரசுடன் மறைமுகமாக நட்பு கொண்ட நபர், பேரம் பேசும் தமிழ் அரசியல்வாதிகள். ஆகவே 2009ஆம் ஆண்டுக்கு முற்பகுதியில் வடபகுதியில் குறிப்பாக முள்ளியவாய்க்காலில் நடைபெற்றது என்ன என்பது உலகம் அறியும். இந்த புகைப்படங்களை பார்க்கும்போது இன்னும் உண்மைகள் உரத்துச் சொல்லும். இங்கே கதிரையில் இருப்பவருக்கும் மேடையில் கதிரையில் இருப்பவருக்கும் மைக்கில் முன்னால் நிற்பவருக்கும் இடையில் வேறுபாடுகள் எங்களுக்கு தெரியவில்லை.